வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் தேர்வு, ஆசிரியர் தகுதி தேர்வு, ஆசிரியர் தேர்வாணைய தேர்வு, அந்த தேர்வு அரசு தேர்வாணைய தேர்வு டிஎன்பிஎஸ்சி, அப்புறம் தமிழ் இலக்கிய திறனறி தேர்வு, இப்படி எந்த தேர்வுக்காக இருந்தாலும் பயன்படக்கூடிய பத்தாம் வகுப்பு பாடப்பகுதி தான் பார்த்துட்ருக்குறோம். அதில் இயல் ஐந்து அகப்பொருள் இலக்கணம். இந்த பகுதி முடித்த உடனே, இப்போ பாய்ச்சல் கதையை முடித்த உடனே அதை தேர்வு எழுதி பார்க்குறதுக்கு அந்த வீடியோவோட கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்கேன். அது மூலமாக நீங்கள் தேர்வு எழுதி பார்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த அகப்பொருள் இலக்கணம் இந்த பகுதியும், இந்த பகுதியை பாடம் படிக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு உடனே அதில் வந்து என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் தேர்வு எழுதி பார்த்துக்கலாம். அதுக்கான லிங்க் வந்து கீழே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அகப்பொருள் இலக்கணம். பொருள் இலக்கணம் அப்படிங்கிறது தொல்காப்பியத்தில் நமக்கு இலக்கணம் ஐந்து வகைப்படும். அதில் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. அதில் இந்த பொருள் இலக்கணம், பொருள் இலக்கணத்தை நம்ம தொல்காப்பியர் மிக சிறப்பாக இருந்து என்ன செஞ்சிருப்பார், சொல்லியிருப்பார். அந்த தொல்காப்பியத்தில் பொருள் இலக்கணத்தை பற்றி பொருள் இலக்கணம் இரண்டு வகைப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதான் அகப்பொருள், புறப்பொருள். இலக்கிய பாடல்களில் கருத்து எவ்வாறு அமையும் அப்படிங்கிறத சொல்கிறது எதுனா, வரையறுக்கிறது வந்து பொருள் இலக்கணம் தான். கருத்து எவ்வாறு அமைய வேண்டும் என்பதை வரையறுப்பது பொருள் இலக்கணம். பொருள் இலக்கணம் மட்டும் தமிழ் ம தமிழ் மொழிக்கு மட்டுமே உரியது. பொருள் இலக்கணம் தமிழ் மொழிக்கு மட்டுமே உரியது. இது வந்து அகப்பொருள், புறப்பொருள் என இரண்டு வகைப்படும். ஒத்த அன்புடைய தலைவன் தலைவி ஆகிய இருவருக்கும் இடையிலான உறவு நிலையை கூறுவது தான் அகத்திணை அப்படிங்கிறது. அதாவது அகம் சார்ந்த நிகழ்வுகள், இல்லத்து நிகழ்வுகளை பற்றி கூறக்கூடியது தான் இந்த அகத்திணை அப்படிங்கிற பகுதியில். அகத்திணை, திணை அப்படின்னா அதற்கு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஒழுக்கம். அகத்திணைக்குள் அடங்காதது அப்படின்னு எதை சொல்லலாம்னா அந்த புறத்திணையை சொல்லலாம். அகத்திணையில் அடங்காதது புறத்திணை. இப்போ இந்த ஒரு இதிலே பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வினாக்கள் அகப்பொருள் பொருள் இலக்கணம் அப்படிங்கிறதுக்கு ஒன்று, தமிழுக்கே உரியது அப்படிங்கிறதுல ஒரு ரெண்டு, இல்லை அகப்பொருள் இந்த பொருள் இலக்கணம் எத்தனை வகைப்படும் அப்படிங்கிறதுல ஒன்று, அகத்திணைனா என்ன அப்படிங்கிறது ஒரு வினா, அப்புறம் திணைனா என்ன அப்படிங்கிறதுல ஒரு வினா. இப்போ ஐந்து வினாக்கள் இந்த ஒரு பகுதியில் மட்டுமே நமக்கு என்ன செய்யுது, கிடைக்கிறது. அதுக்கப்புறம் அதில் ஆறாவது வினாவாக இதை எடுத்துக்கலாம். அகத்திணைக்குள் அடங்காததை எது அப்படின்னா புறத்திணை. அதுக்கப்புறம் அகத்திணைகள் எதெல்லாம் பார்த்தோன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை என ஏழு வகைப்படும். அப்போ இதில் அகத்திணைகள் எத்தனை, அகத்திணைகள் எத்தனை அப்படின்னு பார்த்தோன்னா அகத்திணைகள் ஏழு வகைப்படும். அவற்றுள் அதுக்கப்புறம் ஒன்று இருப்பாங்க, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்பன அன்பின் ஐந்திணைகள். அப்போது இதில் அன்பின் ஐந்திணைகள் எத்தனை அப்படின்னா ஐந்து. இப்போ அன்பின் ஐந்திணைகள் எவை அப்படின்னும் இருக்கலாம். இவற்றின் அடிப்படையில் தான், இந்த அன்பின் ஐந்திணைகள் அடிப்படையில் தான் அகப்பாடல்கள் பாடப்படுகிறது. அப்போது எதன் அடிப்படையில் அகப்பாடல்கள் எழுதப்பட்டன அப்படின்னா அன்பின் ஐந்திணைகள் அடிப்படையில். அகப்பாடலுக்குரிய கூறுகள் எதெல்லாம்? அக பாடலுக்குரிய கூறுகள் முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள்.
முதற்பொருள் கருப்பொருள். அப்போது முதற்பொருள் கருப்பொருள் உரிப்பொருள் என்பன அகப்பாடல்களின் டேஸ் அப்படின்னா கூறுகள். இல்லை அகப்பாடலுக்குரிய கூறுகள் எதையெல்லாம் அப்படின்னு சொல்லி அன்பின் ஐந்திணைகள் கொடுக்கலாம். அன்பின் ஐந்திணைகளை கைகளை பெருந்திணை கொடுப்பு கொடுத்து கொடுக்கலாம். இல்லை இந்த முதற்பொருள் கருப்பொருள் இதை கொடுத்து கொடுக்கும்போது நம்ம எழுத தெரியணும். நிலமும் பொழுதும் முதற்பொருளாகும். நிலம் பொழுது, பொழுதுனா எனது நம்மளுடைய நேரம், காலம், நேரத்தை பொழுது என்று சொல்லலாம். நிலம் நமக்கு தெரியும், குறிஞ்சி முல்லை பார்க்குறோம், அதைத்தான் இதில் பார்க்க போகிறோம். நிலம், தமிழர்கள் நிலத்தை ஐந்து வகையாக பிரித்தனர், பிரித்து வாழ்கிறாங்க. அந்த ஐந்து வகையை நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இப்போ குறிஞ்சினா என்ன என்னெல்லாம்? மலையும் மலை சார்ந்த இடம், முல்லை காடும் காடு சார்ந்த இடம், மருதம் வயலும் வயல் சார்ந்த இடம், அதுக்கப்புறம் அப்படியே நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடம், அதுக்கப்புறம் மணலும் மணல் சார்ந்த இடமும். இது வந்து ஐவகை நிலத்தினுடைய பாகுபாடு. அப்போ நீங்கள் ம மலையிலேருந்தே அப்படியே கற்பனை செய்து வரலாம். மலை மலையை விட்டு இறங்கின உடனே அப்படியே கொஞ்சம் இடம் காடாக இருக்கும். காடை கடந்த உடனே நம்ம ஊர் பகுதி வரும். ஊர் பகுதியில் மருத நிலம் இருக்கும். அப்புறம் ஊர்லேருந்தே அப்படியே கொஞ்சம் ஓரமாக போனோன்னா அந்த எல்லை மாதிரி கடற்கரை இருக்கும். கடற்கரை ஓரத்தில் மணலும் இருக்கும் அப்படின்னு ஒரு கற்பனை. இந்த அமைப்பு குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை அப்படிங்கிறது. குறிஞ்சினாலே மேலே மலை, குறிஞ்சியில் தான் முருக கடவுள் இருப்பார். மலையில் கடவுள், குறிஞ்சி நில தெய்வம் யாருன்னா முருகன் அப்படிங்கிற அடிப்படையில் அப்படியே ஞாபகம் வச்சுக்கலாம். மலை, காடு, வயல், கடல், அதுக்கப்புறம் மணல். பெரும்பொழுது, பொழுதுகள் வந்து ரெண்டு வகைப்படுது. பொழுது நிலம் வந்து ஐந்து வகைன்னு பார்த்தோம். பொழுது ரெண்டு வகைப்படுது. என்னதுன்னா பெரும்பொழுது, சிறுபொழுது அப்படின்னு ரெண்டு வகைப்படுது. இந்த பெரும்பொழுது அப்படின்னா என்னது? பெரும்பொழுது அப்படிங்கிறது என்னென்னா ஒரு ஆண்டினுடைய கூறுகள் அது ஆறாக இருக்கிறது. இப்போது ஒரு ஆண்டின் கூறு எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா பெரும்பொழுது. ஒரு ஆண்டின் கூறுகள் எத்தனை அப்படின்னு கேட்டால் நமக்கு ஆறு. இப்போ இந்த ஆறு கூறுகள் என்னென்ன அப்படின்னா கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேனில் காலம், முதுவேனில் காலம். இந்த ஆறு தான் ஆறு கூறுகள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதுக்கு ஒவ்வொன்றுக்கும் மாதங்கள் கொடுத்துருக்குறாங்க. இப்போ கார்காலம் அப்படின்னா ஆவணி புரட்டாசி. இதனுடைய அமைப்பு அப்படியே மனப்பாடமாக வச்சுக்கோங்க. கார்காலம், குளிர், முன்பனி, பின்பனி, இளவேனில், முதுவேனில். காரும் குளிரும் தான் வேறு. அதுக்கப்புறம் முன்பின், இளவேனில், முதுவேனில் அப்படி தான் இருக்குது. இதற்கு தொடக்கம் வந்து நமக்கு சித்திரை வைகாசிலேருந்து தொடங்குது. பாரு, இங்கே வந்து ஆவணி புரட்டாசிலேருந்து தொடங்குது. ஆவணி புரட்டாசி, ஐப்பசி கார்த்திகை, மார்கழி தை, மாசி பங்குனி, சித்திரை வைகாசி, அப்புறம் ஆனி ஆடி. அப்போது கார்காலம் அப்படின்னா ஆவணி புரட்டாசி மழைக்காலம் வரக்கூடியது. குளிர்காலம்னா ஐப்பசி கார்த்திகை, முன்பனிக்காலம் மார்கழி தை, பின்பனி மாசி பங்குனி, இளவேனில் வெயில் காலம், சித்திரை வைகாசி, முதுவேனில் ஆனி ஆடி. இதோடைய கா சிறு பெரும்பொழுதுகள். அடுத்து சிறுபொழுதுகள்னு பார்த்தோன்னா பெரும்பொழுது எப்படி ஒரு ஆ ஆண்டோட ஆறு கூறாக இருந்துச்சோ, சிறுபொழுது ஒரு நாளோட ஆறு கூறாக இருக்கிறது. ஒரு நாளினுடைய ஆறு கூறுகள். இதுவும் நேர அமைப்புகள் கொடுத்துருக்குறாங்க. ஆறு காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம், வைகறை. மாலை, யாமம், வைகறை. இப்போ இதற்கான காலம் முதல் முதல்ல தொடங்குறது காலை எத்தனை மணியில் தொடங்குதுன்னு பாருங்கள். ஆறு மணியில் தொடங்குது. ஆறு முதல் பத்து. அதுக்கப்புறம் இப்போ ஒரு நாளைக்கு நம்ம இருபத்தி நாலு மணி நேரம்னு சொல்கிறோம். ஆறாக பிரிச்சிருக்காங்க. அப்போ ஆறுனாங்க இருபத்தி நாலு. அப்போது ஒரு காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை. அடுத்து நண்பகல் அந்த நாலு மணி நேரம் கணக்கு தான். அப்போ பத்து மணியிலேருந்து திரும்ப நாலு மணி நேரம்னா ரெண்டு மணி, ரெண்டு டு ஆறு. திரும்ப அதே மாதிரி ஆறு டு பத்து, திரும்ப பத்து டு ரெண்டு, ரெண்டு டு ஆறு. அந்த இந்த அடிப்படையிலே அப்படியே என்ன செய்யும் வரும். இப்போ காலைக்கான நேரம் காலை ஆறு மணி முதல் காலை பத்து மணி வரைக்கும். நண்பகல்னு சொல்கிறது நம்ம பத்து மணிக்கு மேலே இருக்கிற நேரத்தை நண்பகல்னு சொல்லணும். எது வகை வர முதல்னா பிற்பகல் இரண்டு மணி வரைக்கும். ஏற்பாடு அப்படிங்கிறது என்னென்னா பிற்பகல் ரெண்டு மணிலேருந்து அந்த சூரியன் இறங்கு பொழுதில் இருக்கக்கூடியதை வந்து ஏற்பாடுன்னு சொல்கிறோம். மாலை மாலைனா மாலை ஆறு டு பத்து, ஆறு மணி முதல் பத்து மணி வரை. யாமம் இரவு பத்து மணி முதல் இரண்டு மணி வரை. அந்த ஜாமம்னு நம்ம சொல்லுவோம்னா நடு சாமத்தில் அப்படின்னு, அது வந்து பத்து டு இரண்டு. வைகறை இரவு இரண்டு மணி முதல் ஆறு மணி வரை காலையில். இப்போ இந்த ஏற்பாடு அப்படிங்கிறதுக்கு ஒரு பிரிவு நமக்கு கொடுத்துருக்காங்க. எல் கூட்டல் பாடு ஏற்பாடு. எல்னா சூரியன், பாடுனா மறையும் நேரம். ஏற்பாடு அப்படிங்கிறது சூரியன் மறையும் நேரத்தை குறிக்கக்கூடியது. இப்போ இந்த காலநிலைகள் எல்லாம் ஐந்திணைக்குரிய பெரும்பொழுதுகள் சிறுபொழுதுகள் அப்படின்னு நமக்கு என்ன செய்கிறாங்க கொடுக்குறாங்க. இது கட்டாயமாக நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒன்று. குறிஞ்சி, குறிஞ்சினா குளிர்காலமும் முன்பனி காலமும். எங்கே? மலையில். மலையில் யாமம் இரவு பொழுது அங்கே. முல்லை கார்காலம். கார்காலம் வந்து ம கார்காலம்னு பார்த்தாச்சுன்னா அங்கே ம அந்த கார்கால சூழல் வந்து எப்போதுமே ம மழை அப்படிங்கிற மாதிரி ம மாலை பொழுது அந்த சூரிய வெளிச்சம் மங்கிய பொழுதாக இருப்பது போலவே இருக்கும். அதனால் காடு வந்து அடர்ந்து போய் இருக்கிறதுனால அதனுடைய அமைப்பு அப்படியே இருக்கும் அப்படின்னு நம்ம ஒரு யூகத்தில் அந்த கார்காலத்தை ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அடுத்து மருதம். மருத நிலத்துக்கு ஆறு பெரும்பொழுது உண்டு. அந்த காலையில் அதிகாலையில் மருதத்துக்கு வயலுக்கு வேலைக்கு போகிறவங்க என்ன செஞ்சுருவாங்க, அதிகாலையில் போவாங்க. அதனால் வைகறை. நெய்தலுக்கும் ஆறு பெரும்பொழுதுகளும் ஆறு ப காலங்களுமே அங்கே வந்து என்னது மாறி மாறி வரக்கூடியதாக இருக்கும். இந்த கப்பலுக்கு போகிறது இந்த ஏற்பாடு சூரியன் மறையக்கூடிய அந்த வேலையில் தான் என்ன செய்வாங்க போவாங்க. பாலை இளவேனிலும் முதுவேனிலும் பின்பனி, அதிகமான குளிர், அதிகமான வெயில் இருக்கும், அப்புறம் குளிரும் என்ன செய்யும் இருக்கும். அதுதான் வந்து பாலைக்குரியது. அங்கே வந்து வெப்பம் அதிகமாக இருக்கிறதுனால நண்பகல் வேலை தான் அதற்குரிய சிறுபொழுது. அடுத்ததாக கருப்பொருள் அப்படின்னு இருக்குது. கருப்பொருளில் ஒவ்வொரு நிலத்திற்கும் உரிய தெய்வம், மக்கள், உணவு, விலங்கு, பூ, மரம், பறவை, ஊர், நீர், பறை, யாழ், பண், தொழில் இதெல்லாம் அந்த நிலத்திற்குரிய கருப்பொருளாக சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் உரிப்பொருள் அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. இந்த உரிப்பொருள் வந்து கடந்த கால பாட பாடத்திட்டத்தில் இருந்ததா இல்லை, இப்போ தான் இருக்குது. உரிப்பொருள் அகப்பாடல்களுக்கு உரிய பொருள் உரிப்பொருள் அப்படின்னு சொல்லப்படுது. முதற் பொருளும் கருப்பொருளும் பாடலின் உரி உரிப்பொருளை மையப்படுத்த உதவுகிறது.
அப்போ அகப்பாடலுக்கு உரிய பொருள் எது அப்படின்னு பார்த்தோம்னா உரிப்பொருள். இந்த முதற் பொருளும் கருப்பொருளும் ஏற்கனவே நிலவும் பொழுதும் முதற் பொருள்னு பார்த்தோம். கருப்பொருள் அந்த தெய்வம் முதல் தொழில் ஈராக இருக்கக்கூடிய பகுதியை கருப்பொருள்னு சொல்கிறோம். இதெல்லாம் பாடலினுடைய உரிப்பொருளை மையப்படுத்துது. ஒவ்வொரு நிலத்திற்கும் உரிய உரிப்பொருள் பாருங்க. குறிஞ்சி, தலைவனும் தலைவியும் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கிறது, இதுதான் குறிஞ்சி. அதாவது புணர்தலும் புணர்தல் நிமித்தமும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து முல்லை நிலம், தலைவன் வரவிற்காக தலைவி காத்திருத்தல், இருத்தலும் இருத்தல் நிமித்தம். ரெண்டு பேரும் பார்க்குறாங்க, ஒருத்தர் ஒருத்தரை பார்க்குறாங்க, அப்புறம் ரெண்டு பேரும் சந்திக்கிறதுக்காக வேண்டி காத்திருக்கிறது, அதுதான் வந்து இருத்தலும் இருத்தல் நிமித்தம். இது வந்து எங்கே காத்திருக்கிறாங்கன்னா காட்டு பகுதிகளில் அங்கங்கே இருந்து என்ன செய்கிறாங்க, காத்திருக்கிறாங்க. மருத நிலத்தில் உள்ளவங்களுக்கு வேலை என்னென்னா தலைவனுக்கும் தலைவிக்கும் இடையே ஏற்படும் பிணக்கு, ரெண்டு பேருக்கும் சண்டை ஏற்படுது. அந்த சண்டை ஏற்படுறதை தான் ஊடலும் ஊடல் நிமித்தமும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெய்தல் நிலம் வந்து தலைவன் வரவில்லையே என தலைவி வருந்துதல், இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். தலைவன் இன்னும் வரலையே, வேலைக்கு போகணுமா இல்லை ஏதோ ஒரு காரணங்களுக்கு இன்னும் வரலையே அப்படின்னு தவித்து கொண்டு இருப்பது. பாலை நிலத்தில் தலைவன் தலைவி இடையேயான தற்காலிக பிரிவு, ஏதோ தொழில் நிமித்தமாகவோ அல்லது போர் நிமித்தமாகவோ ஏதோ ஒரு காரணத்துக்காக வேண்டி பிரிஞ்சு செல்றது, அதான் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அப்படின்னு என்ன செய்யப்படுது, சொல்லப்படுது. இது வந்து உரிப்பொருட்கள், ஐந்து நிலத்திற்குமான உரிப்பொருட்களாக கூறப்படுகிறது. அடுத்து கருப்பொருள் கொடுத்துருக்குறாங்க. தெய்வம், குறிஞ்சி. இப்போ இதில் வந்து தெய்வங்களை ஞாபகம் வைக்க முதல் வரியில் என்ன செய்யலாம், வச்சுக்கலாம். முறுக்கு தின்று இங்கு வந்து கொடு. தெய்வத்தை தெய்வத்துக்கு ஞாபகம் வச்சுக்கிற முறுக்கு குறிஞ்சி நிலத்திற்கு முருகன், முல்லை நிலத்திற்கு திருமால், மருத நிலத்துக்கு இந்திரன், நெய்தல் நிலத்திற்கு வருணன், பாலை நிலத்திற்கு கொற்றவை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. இல்லை அப்படின்னா குறிஞ்சி அப்படின்னாலே மலை, மலைநில கடவுள் வந்து முருகன் தான். மலையில தான் முருகனோட கோயில் எல்லாமே பார்த்திங்கன்னா மலையில் இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். முள் மால் அப்படின்னு ஞாபகம் இருக்குது, முல்லை திருமால். மருத நிலம் இந்திரன், மருதம் மருதத்துக்கு வந்து இந்திரன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே நெய்தல்னா கடல் பகுதி, அதனால வருணன் வந்து மழை தரக்கூடிய கடவுள். பாலை வந்து காட்டில் தான் இருக்கும் அம்மன் கோயில்கள்லாம், அதனால கொற்றவை அப்படின்னு ஞாபகம். மருதம் இந்திரனுக்கு மட்டும் இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று முறுக்கு தின்றி இங்கு வந்து கொடு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க, இல்லை அப்படின்னா இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த மக்கள் மலை நில பகுதி இது எல்லாமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வாசித்து தெரிஞ்சுக்கிறது நல்லது தான். கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு படிச்சிட்டோம் அப்படின்னா இப்போ இந்த இதுலலாம் பார்த்தீங்க அப்படின்னா யாழ் வந்து குறிஞ்சியாழ், முல்லையாழ், மருதையாழ். இந்த நெய்தல் நிலத்திற்கு மட்டும்தான் விளரியாழ்னு இருக்குது. மீதி எல்லாம் அந்த யாழ் வகைகள் அது அதுவாகவே தான் இருக்குது. அப்புறம் ம ம மலையிலன்னு பார்த்தோன்னா தேன் எடுத்தல், கிழங்கு அகழ்தல் இதுதான் தொழிலாக இருக்கணும். காட்டில் வந்து நிறை மேய்த்தல், மாடு மாடு மேய்க்கிறதும், நெ ஏறு தழுவுதல், அவங்களுக்கு பொழுதுபோக்கு வந்து ஏறு தழுவுதல். வயல்வெளின்னு பார்த்தோன்னா நெல் அரிதல், களை பறித்தல் இந்த தொழில்கள் தான் இருக்கும். மீன் பிடித்தல், உப்பு விளைவித்தல் கொஞ்சம் புரிஞ்சுட்டு அப்படியே பார்த்தோன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் பாலை நிலத்தில் பார்த்தோன்னா அங்கே வறுமை, வெ வெப்பம் அதிகமாக அப்படி இருக்க பகுதி தான். அப்போ வழிப்பறியும் நிறை கவர்தல் நிகழ்வும் தான் அங்கே நடக்கும். இப்போ இது வந்து இந்த பறைக்கு வந்து என்ன செஞ்சிடலாம்னா, தொட்டி ஏறிய தொட்டியில் ஏறிய நெத்திலி மீன் துடித்தது, தொட்டிலில் ஏறிய நெத்திலி மீன் துடித்தது அப்படின்னு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஞாபகம் வச்சுக்கலாம். பறைக்கு பறை தொட்டியில் ஏறிய நெத்திலி நெத்திலி மீன் துடித்தது அப்படின்னு சொல்லி இசைக்கருவிக்கு தொட்டி அப்படிங்கிறது தொண்டகம், ஏரி அப்படிங்கிறது ஏறுகோட்பறை, ம நெல்லரி கிணை நெத்திலி மீன் அப்படிங்கிறது மீன் வந்து மீன்கோட்பறை, துடினா துடித்தது. இது ஒவ்வொரு நிலத்திற்கும் பொருத்தி நம்ம பார்த்துக்கலாம். இப்போ மலைப்பகுதி அப்படின்னாலே நமக்கு தெரியும், அங்கே என்னது இருக்கும், அருவி நீர் வரும், சுனை நீரும் வரும். அப்புறம் காட்டு பகுதியில் காட்டாறு இருக்குது. வீடுகளில் நமக்கு பொய்கை இருக்கும், மனை கிணறுகள் இருக்கும். அடுத்து மணற்கிணறு, உவர் கிணறு. நம்ம கோயில்களுக்கெலாம், கடற்கரை கோயில்களுக்கெலாம் போனோம்னா அங்கே மணற் கிணறு வந்து நம்ம என்ன செஞ்சுருப்போம், பார்த்துருப்போம். அது வந்து மணற்கிணறுகள் நெய்தல் நிலத்தில் இருக்கக்கூடிய ஒன்று. அடுத்ததாக வந்து வற்றிய சுனை கிணறு, இது ரெண்டும் எங்கே பாலை நிலத்திற்கு உரியது. பறவை பறவை வந்து கிளி மயில்லாம் வந்து மலையில் இருக்குது. மலை மேலே கிளியும் மயிலும் இருக்குது. ஏன்னா முருகனுடைய வாகனம் மயில், அப்போ மலையில் மயில் இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ காட்டுக்கோழி மயில் இது எதில் கா அந்த இதுலேயும் இருக்குது, காட்டு பகுதிகள்லேயும் முல்லை நிலத்துலேயும் காட்டுக்கோழியும் மயிலும் இருக்குது. நம்ம பகுதிகளில் மருத நிலத்தில் நாரை, நீர்க்கோழி, அன்னம் இதெல்லாம் என்ன செய்யுது இருக்குது. கடற்கரை பகுதியில் கடற்காகம் இருக்கிறது. பாலைவனத்தில் புறா பருந்து இருக்கிறது. அடுத்து மரம் அகில், வேங்கை, கொன்றை, காயா, காஞ்சி மருதம். மருதம் மருத நிலத்திற்கு மருத மரமே இருக்குது. புன்னை ஞாழல் ரெண்டும் வந்து எங்கே உள்ள மரம்னு பார்த்தீங்கன்னா நெய்தல் நிலத்தில் உள்ள மரம். இழுப்பை பாலை இது ரெண்டும் பாலை நிலத்தில் உள்ள மரங்கள். பூ குறிஞ்சி காந்தல், முல்லை தோன்றி, செங்கழு நீர் மாலை மருதத்திற்கு தாமரை. செங்கழு நீரும் தாமரையும் மருதத்திற்குரியது. நெய்தலுக்குரியது தாழை, தாளம்பூ நெய்தல். அடுத்து குரவம் பாதிரி இது ரெண்டும் எதில் உள்ளது அப்படின்னா பாலை நிலத்திற்கு உரியது. அடுத்து இதற்கான விலங்குகள் விலங்குகள் பார்த்தோன்னா புலி, கரடி, சிங்கம் இதெல்லாம் வந்து மலை மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடியது. காடுகள் அடர்ந்த புதர் போன்ற பகுதிகளில் முயல், மான், புலி இதெல்லாம் இருக்குது. வயல்வெளி பகுதிகளில் எருமை, நீர்நாய் இதெல்லாம் இருக்கிறது. நெய்தல் நிலத்தில் முதலை, சுறா இதுதான். பாலைவன பாலைவனத்தில் வலி இழந்த வலிமை இழந்த யானைகள் இருக்கிறது. அடுத்து இவர்களுக்கான உணவு முறை குறிஞ்சியில் மலைநெல், திணை இதெல்லாம். முல்லை நிலத்தில் வரகு, சாமை. மருத நிலம் நெல், வெண்ணெல், செந்நெல் இதெல்லாம். நெய்தல் நிலம் உப்பு தான். இப்போ மீன் தான் அங்கே. மீனும் உப்பு விற்றதுனால வரக்கூடிய அந்த வ பண்டமாற்று முறையில் எடுப்பாங்களே அதில் உப்பு விற்றதுனால வரக்கூடிய பொருள். அடுத்து பாலை நிலத்தில் அவங்க என்ன வந்து சூறையாடுறாங்களோ வழிப்பறி செஞ்ச பொருளை தான் அவங்க உணவுப் பொருளாக பயன்படுத்திக்கிறாங்க.
இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வெற்பன், குறவன், குறத்தி தான். மலை நிலம் அப்படின்னாலே குறிஞ்சி, குறவன், குறத்தி. முல்லையில் ஆடு மாடு மேய்க்கிறவங்கன்னு பார்த்தோம். அதனால் ஆயர், ஆய்ச்சியர் கூடுதலாக இருக்கிறது அந்த தோன்றல். மருத நிலத்தில் ஊரன், அப்புறம் உழவர், உளத்தியர். நெய்தல் நிலத்தில் பரதர், பரத்தியர் தான். மீன் க பிடிக்கிறவங்க பரதர், பரத்தியர் சொல்லுவாங்க. சேர்ப்பன்ங்கிறது தலைவர், தலைவன் பெயர். பாலை நிலம் எயினர், ஏற்றியர். இதுதான் இதனுடைய கருப்பொருள்கள். இந்த இந்த பகுதியெல்லாம் பார்த்துட்டு தேர்வு வினாக்கள் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து தேர்வு ஆன்லைன் டெஸ்ட்டாக எழுதி என்ன செஞ்சுக்கலாம், பார்த்துக்கலாம். வெற்றி நமதே. நன்றி.